Hi friends, welcome to my channel en azhagana veedu. இந்த வீடியோவில் கொலுக்காக என்னோடய மரப்பாச்சி பொம்மையை நான் எப்படி டெக்கரேஷன் பண்ணிவிட்டு வைக்கிறேன்றதை பார்க்கலாம். இது ஏற்கனவே போன வருஷம் நான் போட்டு வச்சுருந்த அலங்காரம். இதெல்லாம் நான் கலைச்சிட்டு இந்த தடவை கொஞ்சம் புதுசாக செய்யலான்னு இருக்கேன். நவராத்திரி கொலுவில் மரப்பாச்சி பொம்மை முக்கியமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது ஆண் பொண் பொம்மை. அதை நம்ம அதை அப்படியே வைக்காமல் நம்ம எப்போதும் ஏதாவது ஒரு அலங்காரம் பண்ணிவிட்டு வைக்கக்குள்ளே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதை நான் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டேன். இதுக்கு முதல்ல வந்து நம்ம ட்ரெஸ்ஸு தச்சு போடலாம். அதுக்கு இதை போல் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இது ப்ளவுஸ் மெட்டீரியல் தான். இந்த கிளாத்தில் இப்படி கொஞ்சம் ஹைட்டு பார்த்துக்கிட்டு நான் இதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு தைச்சிட்றேன். இது ஓரம்லாம் அடித்து மடித்து தைக்கக்குள்ளே கரெக்டாக இருக்கும் சைஸு. இப்போ இதை நான் மிஷினில் தைச்சிட்டு வந்துட்டேன். பார்ட்ரு கொஞ்சம் வச்சுட்டு சென்டரில் மட்டும் கொஞ்சம் ஃப்ளிட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே இந்த இடத்துல அடியில் வச்சுட்டு இது மேலே வந்துட்டு இன்னொரு பீஸை வச்சு மேலே வைக்கிறேன். அப்போ தான் வந்து ரெண்டு லேயராக இருக்க போல் இருக்கும். அதே கிளாத்து தான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நான் அதை போல் வச்சு செஞ்சுருக்கேன், தைச்சிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நான் ஒரு சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணிவிட்டு தைச்சிருக்கேன். அதுக்கும் கொஞ்சம் பார்ட்ரு வச்சு பார்டரில் லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். இப்போ இது பேக்கில் வந்து இதை போல் வச்சுட்டு நாங்கள் கையாலேயே ஊசி நூலால் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிடுறேன். அதே போலவே அடுத்த லேயரையும் அதுக்கு மேலே வச்சுட்டு பேக் சைடில் ஊசி நூலால் வச்சு தைச்சிட்றேன். இது போல் ரெண்டு லேயரை வச்சு தைக்கக்குள்ளே பார்க்குறதுக்கு வித்தியாசமாகவும் இருக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற இந்த கிளாத்தை வச்சுட்டு இதை போல் வச்சு இந்த சைடில் வந்துட்டு இந்த கை சந்தில் வச்சு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து சுற்றிட்டு இந்த இடத்துல வச்சு ஒரு தையல் போட்டுடுறேன். இப்போ இந்த பொம்மை வந்துட்டு நான் லக்ஷ்மி போல் டெக்கரேட் பண்ணுறேன். இது வந்து பெருமாள் போல் டெக்கரேட் பண்ணுறேன். அதுக்காக இதுக்கு வந்து வேஷ்டி போல் ஒயிட் கலரில் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த கிளாத்துக்கும் பார்டரில் கோல்டு கலர் லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். ஒரு சைடு எட்ஜு வந்துட்டு இதை போல் 3 ஃப்ளிட்டு வச்சுட்டு தைச்சி வச்சுருக்கேன். அதை இந்த பக்கம் ஒரு வச்சிடணும் சென்டரில். இன்னொரு எட்ஜில் வந்துட்டு இதை போல் நம்ம சாரீலெல்லாம் ஃப்ளிட்டு வைப்போம் இல்லையா ஃப்ரண்ட்டுக்கு, அதை போல் வச்சுருக்கேன். இங்கேருந்து வச்சுட்டு அந்த எட்ஜை கொண்டு வந்து இந்த சைடில் இதை போல் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிடணும். பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தெல்லாம் பேக் சைடில் இருக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு இதை போல் இருக்கும். பேக் சைடில் பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்துட்டு இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு இந்த இடத்துல இதுக்கு மேலே கொஞ்சம் சின்ன சின்னதாக ஃப்ளிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அடியில் பார்டர் இருக்கு இல்லையா, அது வந்து மேலே தெரிகிற போல் வச்சு இந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு இது கோல்டு கலர் லேஸு. இதில் வந்து இந்த சென்டரில் மட்டும் ஒரு 3 ஃப்ளிட்டு வச்சுருக்கேன். அதை இதை போல் இடுப்பில் வச்சு கட்டிடலாம். இது பேக் சைடில் வச்சு இதையும் ஸ்டிச் பண்ணிடணும்.
நெக்ஸ்ட்டு இது மேலே போடுறதுக்கு துண்டு இதை போல் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கோல்டு கலர் லேஸை இடுப்பில் கட்டணும் இல்லையா, அது வந்து இது மேலே உள்ளே விட்டுட்டு அது மேலே வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ பார்க்குறதுக்கு இதை போல் தான் இருக்கும். இதை வந்து நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைட்லலாம் தெரிகிற இடத்துலலாம் சின்னதாக லைட்டாக ஒரு தையல் போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். இந்த இடத்துலலாம் பேக் சைட்லேயும் இந்த லேஸ் இருக்கிற இடத்துலையும் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஜுவல்ஸ் எல்லாம் எப்படி செஞ்சு போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு இதை போல் கேன்வாஸ் பேப்பரில் நான் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து அதில் நெக்லஸ் போல் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதை போல் நெக்கில் வச்சுட்டு ஹைட்டு பார்த்து ஒரு ஆரம் போல் நெக்லஸ் போல் இதிலே இருக்கிற போல் இப்போ நான் ஸ்டோன்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணி அதை ஒட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை போல் க்ளூ வச்சுட்டு ஒட்டிட்டேன். இது கொஞ்சம் காஞ்சிட்ட உடனே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே ஸ்டிக் பண்ணிடலாம். இது ஒட்டியானம். இது பெருமாளுக்கு வந்துட்டு கழுத்தில் போடுறது, இடுப்பில் போடுறதுக்கு. நெக்ஸ்ட்டு இதை போல் ஜிமிக்கி மோல்டு எடுத்துக்கிறேன். சில்க் த்ரெட்டு ஜிமிக்கி செய்வோம் இல்லையா, அதில் 3 சைஸ் எடுத்திருக்கேன். இதை போல் மேலே மேலே வச்சுட்டு கம் வச்சு ஒட்டிட்டு ஸ்டோன் ஒர்க்லாம் அதில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது போல் கிரீடம் போல் வச்சிடலாம். லக்ஷ்மி இதை விட பெருமாளுக்கு கொஞ்சம் ஹைட் அதிகமாக வேணும். அதனால் மேலே வந்து ஒரு கோன் டைப்பில் இருக்கிற ஜிமிக்கி மோல்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வந்துட்டு காஞ்சிடுச்சு. அது கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நான் க்ளூ தடவிட்டு ஸ்டிக் பண்ணிடுறேன். கேன்வாஸ் பேப்பர் இல்லைன்னா லைனிங் கிளாத்தில் கூட நம்ம வச்சுட்டு ஒட்டலாம். OHP sheet கூட யூஸ் பண்ணி செய்யலாம். இப்போ இவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணியாச்சு, ஜுவல்ஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து முகத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் சாந்து யூஸ் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணுறேன். காதுலலாம் கூட கொஞ்சம் கம்பல் போல் ஸ்டோன் வச்சு ஒட்டியிருக்கேன். கைக்கெலாம் கூட பால் செயினில் யூஸ் பண்ணிவிட்டு ஒட்டியிருக்கேன். இப்போ பெருமாளுக்கு ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதை போல் கிரீடம் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சுட்டேன். ரெண்டு பேருக்கும். பெருமாளுக்கு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், லக்ஷ்மிக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு மேலே கம் வச்சுட்டு ஒட்டிடலாம். அடுத்தது லக்ஷ்மிக்கு கிரீடம் வைக்கிறதுக்கு முன்னால் நம்ம பின்னால் பேக்கில் கொண்டையும் ஜடையும் வச்சிடலாம். கொண்டைக்கு நான் வந்து இதை போல் சில்க் த்ரெட்டு ஜிமிக்க செஞ்சு வச்சுருக்கேன். அது பிளாக் கலரில் அந்த நூல்லே வந்துட்டு ஜடை போல் பின்னி வச்சுருக்கேன். அதை கம் வச்சுட்டு ஒட்டிடுறேன். அந்த ஜடைக்கு மேலெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டோன் வச்சுட்டு பில்லை போல் வச்சுருக்கேன். இந்த கொண்டையில் பாருங்கள், இங்கெல்லாம் வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் ஸ்டோன் வச்சுட்டு. நெக்ஸ்ட்டு இப்போ கொண்டையை சுற்றி நமக்கு பூ வேணும் இல்லையா, அதுக்கு இதை போல் நூல் கண்டில் இருக்கிற நூல் வந்துட்டு நான் நிறைய ஸ்கேலில் வச்சு சுற்றிட்டு இதை போல் திக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு ரெண்டு சைடும் ஒன்றா சேர்த்துட்டு இப்போ நம்ம பூ கட்டுறதுக்கு கட்டுவோம் இல்லையா, அதை போல் சின்னதாக இந்த நூல் மேலேயே வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக வச்சுட்டு நீட்டாக கட்டிட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கட்டிடுறேன். பாருங்கள், இதை போல் கட்டிடணும். இது போல் ஃபுல்லாக கட்டிட்டு இந்த இடத்துல வந்துட்டு சென்டரில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுடலாம். சின்ன சின்ன பீஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை போல் குட்டியாக ஒரு சென்டரில் கட்டியிருக்கோம். ரெண்டு சைடும் வந்துட்டு பூ போல் விரிஞ்சிட்டு இருக்கும். இது போல் சின்ன சின்னதாக நம்ம நிறைய பீஸ் கட் பண்ணி விட்டுட்டு அதை நம்ம நார்மலாக பூ கட்டுற போல் கட்டிட்டு கொண்டையில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இதுக்கு மேலே இப்போ வந்து நம்ம கிரீடத்தை ஒட்டிடலாம். இப்போ பெருமாளுக்கு கிரீடம் ஒட்டிட்டு சைடில் ரெண்டு சைடிலும் வந்து காது கிட்ட வந்துட்டு இதை போல் ரவுண்டாக வந்து இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து நான் இதை போல் சின்னதாக பேட்ச் ஒர்க் இருக்கும்ல, அது வந்துட்டு ரெண்டு சைட்லேயும் ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம மாலை செஞ்சு போடணும். அதுக்கு நான் க்ரீன் கலரில் இதை போல் உள்ளன் த்ரெட்டு எடுத்துக்கிறேன். உள்ளன் த்ரெட்டை இதை போல் ஸ்கேலில் நான் சுற்றிட்டு இது போல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு இப்போ ஒன்றா சேர்த்துட்டு நடுவில் நடுவில் இப்போ நம்ம பூக்கு கட்டினோம் இல்லையா, அதே போலவே த்ரெட்டு வச்சுட்டு கட்டிடுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம வந்து அப்படியே வச்சு மாலை மாதிரி செஞ்சிடலாம். இல்லைன்னா வந்துட்டு தனித்தனியாக பீஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பூ கட்டுற போலவே திருப்பியும் கட்டி அதை போலேயும் செய்யலாம். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாலை ரெடி ஆகிடுது. இப்போ இதை போல் போட்டுடலாம். இது நீங்கள் வேறு வேறு கலர் நூலில் கூட நம்ம செஞ்சு வைக்கலாம், உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து. இது நான் துளசி மாலை போல் இருக்கணுன்றதுக்காக நான் க்ரீன் கலரில் செஞ்சுருக்கேன். இப்போ ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து இவங்களை வந்துட்டு கொலுவில் நம்ம அப்படியே வைக்காமல் கொஞ்சம் பேக்ரவுண்டில் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு வைக்கலாம். இதுக்கு இதை போல் நான் ஒரு கோல்டு பிளேட் எடுத்து அதில் வந்துட்டு ஒரு ஸ்டிக்கில் லேஸு ஒட்டிட்டு அந்த இடத்துல ஸ்டிக் பண்ணியிருக்கேன் க்ளூ வச்சுட்டு. அதுக்கப்புறம் ஒரு கோல்டு கலர் கிளாத்தில் நான் வந்து சின்ன சின்னதாக ஃப்ளிட்டு வச்சுட்டு அதை வந்துட்டு அது மேலே வந்து கட்டிட்டு ரெண்டு சைட்லேயும் எடுத்து விட்டுருக்கேன். கொலுவில் நான் இதை எந்த இடத்துல வைக்கிறேன்றதை நான் கொலு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.